கருணை உள்ளத்தோடு அம்மா இப்ப வைக்கிற மாதிரி மாநில லேசா ஏத்துக்கல. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மகிழகிலே முண்டக கன்னியம்மா கன்னிப்பட்டியில் விட்டிருக்கும் பட்டத்தலச்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
ஓடோடி வாமா.
கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணை உள்ள
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக இருவர் கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார்.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி அருகு அகிலகிலே முண்டக கன்னியம்மா கன்னிப்பட்டில் வாட்டுகின்ற கோட்டை பெரும் அலையா, கன்னிப்பட்டில் வாழுகின்ற கொண்ட பெரும் அலையா, அகிலாண்டேஸ்வரி மகமாயியே
மகமாயி அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி.
எங்கள் அம்மா தாயே கருமாரி,
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி அருகிறார். புன்னநல்லூர் மாரியம்மா புன்னைமலை புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் தேவியம்மா புன்னநல்லூர் மாரியம்மா
புகழும் தேவியம்மா,
புகழ் எங்கள் முத்து மாரியம்மா
எண்ணமெல்லாம் நிறைந்தவனே எங்க முத்து மாரியம்மா,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி.
எங்கள் அம்மா தாயே கருமாரி,
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார்.
கருணாக உருவெடுத்து
கருமாரி அருள்கிறார். திருச்சட்டி ஏற்றி வந்தால் திருச்சட்டி
அப்படி போடியா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா,
திருச்சட்டி ஏற்றி வந்த திருமுகத்தை காணுகின்றோம். திருச்சட்டி ஏற்றி வந்த
திருமுகத்தை காணுகின்றோம்,
விளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம்.
மாவிளக்கு போட்டு உன்னை மனமுருக வேண்டி நின்றோம்,
தொட்டில் கட்டி செல்வோருக்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டில் கட்டி சென்றவருக்கு குழந்தை வரம் கேட்டிருவார்.
தொட்டில் கட்டி செல்வோர் குழந்தை வர தந்தி நீலே காமா குழந்தையாக தவன் அகிலாண்டேஸ்வரி மகமாயியே.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி.
அம்மா தாயே கருமாரி அந்த கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தரு கருணாக முருவன் கருமாரி அறிகிறார். ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க அத்தா நீ போட்டு ஆடி வருவா. அத்தோ
கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க அலியத்தா குலவ போட்டு ஆடி வருவாளா.
ஆத்தா கூப்பிட்டா கூப்பிட்டா அத்தோ கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க அத்தா நீ போட்டு ஆடி வருவாளா.
ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க அலியத்தா குலவ போட்டு ஆடி வருவாளா.
அம்மா மஞ்சள் முகத்தழகி ஓடி அம்மா அண்ணாச்சி திரே சாமி வந்துச்சு. அத்தோ ஓடி வாமா. இன்னைக்கு நம்ம ஊர்ல நாடாமே கும்பாபிஷேகத்துக்காக நாடாமே வச்சிருக்காங்க.
எங்கனே? சரி.
இப்ப நான் பாட்டு பாடுற பாட்டுல சாமி எல்லா சாமி இப்ப ஆடி வரும் பார்.
ம்
அவசியம் சாமி வரும். தாதகவுண்டம்பட்டி திருநங்கை சரண்யா அவர்கள் சார்பாக டீலாம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல வைக்கிறாங்க. கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு செஞ்சு கொடுங்க. அந்த பையன் எனக்கு நான் அஞ்சாறு ரூபாய்க்கு இந்துக்குள்ள ஒரு பை தொங்குது. அதனால அவசியம் நம்ம ஊர்ல இப்ப நான் சாமியை வர வைக்கிறேன். அவசியம் சாமி வரும்.
இல்லனா
அப்படி எதுவும் சாமி வரலன்னு வச்சுக்கிறேங்க, நான் வளர்த்த ஆத்தாக்க அது புருஷனை நினைச்சு பல்ல கடிங்க அவசியம் சாமி வந்துடும்.
சரி.
போட்டுருமா?
ஆமா.
இப்ப ஆடி வருமாள் ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, போட்டு ஆடி வருவாள். அத்தோ
கூப்பிட்டா ஓடி வருவானா, ஏகாலியத்தா துணி போட்டு ஆடி வருவானா.
ஆத்தா கூப்பிட்டா கூப்பிட்டா ஆடி வருவாளா, அலியாத்தா போட்டு ஆடி வரு. குடிக்காதீங்க குடிக்காதீங்க ஆடுட்டு.
கூப்பிட்டா ஓடி வருவானா, ஏ காளியத்தா குலவ போட்டு ஆடி வருவானா.
ஆத்தா கூப்பிட்டா கூப்பிட்டா ஓடி வருவாளா, அலியாத்தா போட்டு ஆடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவானா, எங்க அம்மா குலவ போட்டு ஆடி வருவானா.
அம்மா மஞ்சள் முகத்தழகி ஓடி வாமா, மனசு இறங்கி நீ ஓடி வாமா.
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி நீதான் ஆடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
அம்மா மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி மனசு இறங்கி நீ ஓடி வா ஓடி வாமா தாயே ஓடி வாமா, ஒரு சொல்லு வாசகியே ஓடி வாமா.
ஏ ஓடிவாமா ஓடிவாமா ஓங்கார உத்தமியே ஓடிவாமா.
ஆத்தா கிளம்பிட்டாடா ஆத்தா கிளம்பிட்டாடா, கிழக்க பார்த்த வாச வச்சு கிளம்பிட்டாடா.
ஏ கிளம்பிட்டானா ஆத்தா கிளம்பிட்டானா, கிழக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா.
அத்தா கிளம்பிட்டாரா, அத்தா கிளம்பிட்டாரா, கிழக்கு வார்த்தை வாச வச்சு கிளம்பிட்டாரா.
ஆத்தா கிளம்பிட்டாளா, ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா.
அம்மா நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே அகில் அகில் நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரியே.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே நீதா பேரு பெற்ற முத்து மாரி முத்து மாரியே.
பைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நான் குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா ஓடிவாமா.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நீதா குடியோட முத்து மாரி ஓடி மாமா.
எல்லையிலே எல்லையிலே அம்மா எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவா.
எல்லையிலே
குடிக்காய் குடிக்காய்
அடி இந்த ஊரு இந்த ஊரு எல்லையிலே அட குடி கொண்ட முத்துமாரி ஓடி வாமா.
ஓடிவா அம்மா தாயே ஓடிவா அம்மா, ஒரு சொல்லு வாசகியே ஓடிவா அம்மா.
ஏ ஓடி வாமா தாயே ஓடி வாமா, இந்த ஊரு வாசலில ஓடி வாமா.
சமயவர எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
சமயபுர எல்லையில எல்லையில குடி கொண்ட முத்து மாரி ஓடி வாமா.
அம்மா இந்திரபட்டி எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவா.
இந்திரபட்டி எல்லையில எல்லையில தாயே குடி கொண்ட முத்து மாரி ஓடி வாமா.
கூப்பிட்டா போதும். உங்க நைசா புடிச்சு உட்கார வைங்க, புடிச்சு உட்கார வைங்க, கீழே வந்துடும். புடிங்க நைசா.